அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு திருப்பாவையினுடைய 24வது பாசுரம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்று தன்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச்சகரம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்டுகுணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி, குண்டுகுடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோ ரம்பாவாய் அப்படின்ற பாசுரத்துல சொல்றாங்க. கண்ணனை எழுப்பணும்னு போன பாசுரத்துல அனுபவித்தார்கள். கண்ணன் வந்து சீரி கோப்புடைய சீரிய சிங்காசனத்துல வந்து உட்கார்றதுக்கு தயாராயிட்டான். உடனே படுக்கையிலிருந்து இறங்கி எம்பெருமான் நடந்து வராராம். அப்படி வருகிற நேரத்துல இறைவன் நமக்காக நடந்து வந்தானேங்கிற எண்ணம் ஏற்பட்ட ஆண்டாள் எல்லோரும் சேர்ந்து அந்த எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறார்களாம். எப்படி பாடுறார்களாம்? பல்லாண்டுங்கிறது போற்றி, மங்களாசாசனம் என்று வைணவ தமிழ்ல சொல்லுவாங்க. அப்படி அந்த இறைவனுக்கு ஏன் பல்லாண்டு பாடுகிறார்கள்னா இவர்களுடைய சுபாவம், பக்த குணத்தை இந்த பாசுரத்துல நீங்க பார்க்கலாம். ஏன்னா இறைவன் தான் அடியார்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டான்னு சொன்னா அடியார்கள் இறைவன் செய்த அருளை நினைத்து கொண்டாடுவார்களாம். அதுலயும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத பக்தர்களுடைய நிலையை இந்த பாசுரத்துல நம்ம பார்க்கலாம். ஆண்டாள் வந்து இறைவன் நம்ம நடந்து வரானா, அப்படி வருகிறத பார்த்த உடனே கண்ணனை பார்க்கிறார்கள், அப்படி அனுபவிக்கிறார்களாம். ஆஹா எம்பெருமானே, எங்களுக்காக ஒரு நட நடந்து வந்தியே, எங்களுக்காக ஒரு அடி வைத்தையேன்னு சொன்ன உடனே அந்த திருவடியை பார்க்கிறார்களாம். அடியார்களுக்கு எல்லாம் எது முக்கியம்னா அந்த திருவடி தான் முக்கியமா, அந்த பாதம் தான் முக்கியமா. அதை பார்த்த உடனே இந்த திருவடி எப்பேற்பட்ட திருவடி, இந்த திருவடி எப்பேற்பட்ட காரியத்தை பண்ணினதுன்னா அன்று இந்த திருவடி தானே உலகத்தையே அளந்தது அப்படின்னு ஆண்டாளுக்கு பெரியாழ்வாருக்கு உடைய மகளா இருக்கிறதுனால என்னாச்சுன்னா, ஐயோ இந்த எம்பெருமான் இந்த திருவடியை எடுத்துக்கொண்டு உலகத்தை எல்லாம் காடு மேடுகள் எல்லாத்தையும் சேர்ந்து உலகத்தை அளந்தானே, மேல ஒரு உலகம் கீழே உலகத்தெல்லாம் அளந்தானே, அப்போ ஒருத்தராவது இந்த எம்பெருமானுடைய இந்த திருவடிங்கிற அடிக்கு நல்லா இருக்கணும் இந்த திருவடின்னு ஒருத்தர் கூட பாடலையே. எல்லாரும் பார்த்து கையெடுத்து வணங்கினாங்களே தவிர ஒருத்தர் கூட அவன் நல்லா அந்த திருவடி நல்லா இருக்கணும்னு சொல்ல ஆள் இல்லையே. அப்ப என்ன பண்றதுன்னா அன்னைக்கு யாரும் பாடாம விட்டுட்டார்கள், இன்னைக்கு நம்ம பாடுவோம். அதான் பெரியாழ்வார் குணமா. ஏன்னா வைணவத்துல இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள்னு சொல்லப்படுகிற குருமார்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது பெரியாழ்வாருக்கும் பெரியாழ்வாருடைய மகளாக இருக்கக்கூடிய ஆண்டாளுக்கு என்னன்னா, என்னைக்கோ நடந்த ஒரு நிகழ்வுக்கு ஐயோ என்று வயிறு படிக்கிறது தான் இவருடைய குணமா இருக்குமா. அதனால ஆண்டாளா இருக்கிறதுனால இங்க தாயார் பொறுமை உடையதாக கருணை உடையதாக இருக்கக்கூடிய எம்பெருமான் குணத்தை கருணை வடிவாக இருக்கிற ஆண்டாள் நாச்சியார் பாடுறாங்களா. எப்படி பாடுறாங்களா? அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. அன்று அப்படின்னு ஏன் சொன்னான்னா, அன்னைக்கு நாங்க இல்ல, இருந்திருந்தா நாங்க பல்லாண்டு பாடியிருப்போம். நீ இன்னைக்கு அளக்கல, அன்னைக்கு அளந்துட்ட. அன்னைக்கு நாங்க ஆழ்வார்கள்லாம் சொன்ன மாதிரி அன்று நாம் பிறந்திலோம் அப்படின்னாங்க. அன்னைக்கு நான் பிறக்கல, பாடல.
ஆனா இன்னைக்கு நாங்க இருக்கிறோம், பாடுகிறோம். எதுக்கு பாடுகிறோம்னா, அன்னைக்கு நீ அளந்தையே அந்த அருளுக்கு, அந்த திருவடிக்கு நாங்கள் இன்று போற்றி பாடுகிறோம். அன்று இவ்வுலகம் அளந்த, இந்த உலகத்தை அளந்தியே, அந்த உலகத்துல தானே நாங்கள் இருக்கிறோம். அந்த பாக்கியம் பெற்ற உலகத்தை அளந்த உன் திருவடி பெற்ற பூமியில தானே நாங்கள் இருக்கிறோம். அதனால அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அப்படி மேல திருவடி ஜிஜி ஜிஜி மேல போச்சு. பார்த்தவன பிரம்மா வணங்கி தீர்த்தம் விட்டார். மற்றவர்கள் எல்லாம் கொண்டாடினார்கள். ஒரு ஜாம்பவான்கிற கரடி மட்டும் பறையறிவிச்சு கொண்டு சுத்தி வந்ததான் எம்பெருமான. ஆனா ஒருத்தர் கூட இந்த திருவடி இப்படி எல்லாம் நமக்காக வருதே, இந்த திருவடி மேல் நோக்கி வருதே, அந்த திருவடிக்கு ஒரு பல்லாண்டு பாடலையே இப்போது பாடினார்களா அடி போற்றி. அந்த திருவடிக்கு மட்டுமே மங்களாசாசனம், அந்த திருவடியை மட்டுமே போற்றுகிறார்களாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. திருவடிங்கிறது தான் அடி, பாதம் தான் அடி, அடி போற்றி அப்படின்னு சொன்ன உடனே அந்த எம்பெருமான ஆனந்தப்பட்டு கொண்டு இன்னும் கொஞ்சம் தூரம் வரானாம். வந்த உடனே ஆஹா, இந்த இறைவன் நமக்காக நாலு அடி அளந்து வரானே. அப்ப தோணுச்சான், இந்த எம்பெருமான் அப்பவாது இருந்த இடத்துல இருந்து உலகத்தை அளந்தான், நிக்கிற இடத்துல இருந்து ஒரு கால படபடன்னு தூக்கிட்டாரு, அதனால எங்கேயும் 4 அடி நடக்கணும் கூட அவசியம் இல்லை. ஆனா இப்போ இவர்களுக்கு ராமாவதாரத்தின் நினைவு வந்துருச்சான். இந்த பாதத்தை வச்சு கொண்டுதானே எம்பெருமான் என் சீதையை தொலைச்சி கொண்டு சீதையை தேடிக்கொண்டு நம்மள மாதிரி ஒரு பெண் பிள்ளைக்காக இந்த ராமநம்பி தென்னிலங்கை வரைக்கும் போனாரே. எப்படி போனார்னா சாதாரண மனிதன் இல்ல, அவன் வீராதி வீரன். ஏன்னா எவன் வீராதி வீரன்னா எங்க எதிரி இருக்கானோ அங்கேயே போய் ஜெயிக்கணுமா, அப்படிப்பட்டவன் தான் வீரன். அப்படிப்பட்ட சுத்த வீரன் யாருன்னா ராமனா. ஏன்னா இலங்கையில இருக்கக்கூடிய ராவணேஸ்வரன் வந்து ராவனை தேடி வரல, அவன் இருக்கிற இலங்கையில போய் அவன் கடல் தாண்டி கடல்ல பாலம் போட்டு அவன் இருக்கிற இடத்துக்கு போய் தூது அனுப்பி அதுக்கப்புறம் அவனையே நேருக்கு நேராக சந்தித்து அதுக்கப்புறமா இலங்கையை ஒருத்தர் பாக்கி இல்லாம இலங்கை முழுவதுமாக அழித்தது யாருன்னா எம்பெருமானுடைய பலம் தானே, எம்பெருமானுடைய வீரம் தானே. அந்த வீரத்துக்கு யாராவது பல்லாண்டு பாடினார்களா? ஒருத்தரும் பாடலையா. ராமர் வெற்றி பெற்றுட்டார்னு அனுமார் போய் சொன்னாரே தவிர ஒருத்தராவது ஆஹா ராமர் ஜெயிச்சிட்டாருன்னு எந்த வானரமாவது கொண்டாடினானா ஒண்ணுமே கொண்டாடலையா. அப்போ அந்த வருத்தம் தீர ஆண்டாள் இப்போது கொண்டாடுகிறார்களா. சென்று தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அவன் வர வேண்டியிருக்க இவனே சென்றான, எப்பேற்பட்ட ஒரு கருணை. அதனால சென்று தென்னிலங்கை செற்றாய் திரள்னா பலம், அவனுடைய பல வீரத்தை சொல்றார்களா, திரள் போற்றி.
அந்த திடலுக்கு ஒரு பல்லாண்டு பாடுறார்களாம். அப்படி பாடின உடனே அடுத்து கொஞ்ச தூரம் கண்ணபிரான் அப்படி நடந்து வருகிற போது அந்த திருவடியை பார்க்கிறார்கள். அந்த திருவடியினால உலகத்தை அளந்தான், அதே திருவடியினாலதான் நாலடி நடந்து இலங்கை வரைக்கும் நடந்தான். இந்த சின்ன திருவடியினாலதானே எம்பெருமானுடைய அந்த சின்ன திருவடியை வச்சு கொண்டுதானே அந்த சகடாசூரனை வதம் பண்ணினான் அப்படின்னு திருவடியை நினைக்கிறார்களாம். திருவடியை நினைச்சோன்னு என்ன தோணுதுன்னா, பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. என்னன்னா சின்ன இங்கேயாவது நின்ன இடத்துல அளந்தான், இங்கேயாவது ஒரு பெண்ணுக்காக நான் இங்கிருந்து இலங்கை வரைக்கும் நடக்க வேண்டியிருந்தது, அதெல்லாம் கூட பெருசு இல்ல. இந்த அவதாரத்துல ஏன் உயர்வுன்னு சொன்னா, கண்ணனை மட்டும் ஏன் இவ்வளவு கொண்டாடுகிறார்கள்னா, கண்ணனுக்கு அவ்வளவு ஆபத்து வந்து கொண்டே இருக்கிறதுனால எல்லா ஆழ்வார்களும் கிருஷ்ணாவதாரத்திலேயே வண்டி கிடக்கிறார்கள் அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்றாங்களாம். அப்ப இந்த பொன்றச்சகடம்னா என்னன்னா, சகடாசூரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் கம்சனுடைய ஆளாக வந்து கண்ணபிரானை வதம் செய்யணும்னு வந்திருக்கான். எங்கன்னா எங்க தொட்டில் போடலாம்னு பார்த்தா ஒரு வண்டியில போய் தொட்டில் போட்டார்களாம். எந்த வண்டியிலனா, எந்த வண்டியிலே சகடாசூரன் அரக்கனாக இருக்கிறானோ அதுலயே போய் தொட்டில் போட்டாச்சான். தொட்டில் போட்டா கண்ணனுக்கு தெரிஞ்சது வந்திருக்கக்கூடியவன் சகடாசுரன்கிற அரக்கன். என்ன பண்றதுன்னா இவனை வதம் பண்ணணும், இவனை கொல்லணும். எப்படி பண்றதுன்னா இவனை மிதிச்சுத்தான் கொல்லணும்னு எம்பெருமான் கண்ணன் முடிவு பண்ணிட்டானா, சின்ன குழந்தையா பிறந்து 3 மாசம் இருக்கிற போது. அப்ப என்ன பண்ணலாம்னா ஒரு மாசம் கூட இருக்காது. அப்படி இருக்கிற நேரத்துல கண் எப்படி வதம் பண்றதுன்னு பாக்குற போது அழுகிறதுக்கான கால் கையெல்லாம் உதறுகிற மாதிரி அந்த திருவடியை வச்சு ஓங்கி ஒரு தட்டு தட்டினா லேசா தொட்டா, தொட்ட உடனே சகடாசுரன் மாய்ந்து போய்விட்டான். எப்படி போனான்னா சுக்கு நூறா போயிடுச்சா அந்த சகடம்னு சொல்லப்படுகிற வண்டி. இப்படி கீழே விழுந்தவொடனே எல்லாரும் ஓடி வந்து குழந்தையை காப்பாத்தினார்களே தவிர அவன் புகழை யாராவது கொண்டாடினார்களா? ஏன்னா அவர்கள் யாருக்குமே தெரியாத இவன் தான் மிதிச்சு கொண்டான்னு. இதைத்தான் ஆண்டாள் முன்னாடி சொல்றாங்க, கள்ளச்சகடம் கலக்கலிய கலக்கு ஒளிய காலொச்சி காலினால தொட்டா சகடாசுரன் கெட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்படி ஒரு காரியம் பண்ணக்கூடியவனுக்கு ஒரு புகழ் பாடுவதற்கு ஒருத்தர் கூட இல்லை. பயந்து தூக்கி வச்சுக்கிட்டார்களே தவிர ஒருத்தர் கூட அந்த பாராட்டு பண்ணலையா. சின்ன குழந்தையா தாய் கூட உதவ முடியாத ஒரு தசையிலே இவனை தானே தன்னை காப்பாத்தி கொண்ட அந்த புகழ் இருக்கிறதே, இந்த புகழ் இவனுக்கு மட்டுமே உண்டு. அதனால சின்ன குழந்தையா பிறந்த ஒரு மாசத்துக்குள்ள வந்த ஆபத்தை தானே முடித்து கொண்ட பெருமை, அந்த புகழ் என்பது இவனுக்கே உரித்தானது. அதனால பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. ஆண்டாள் தமிழ் பாருங்க, பொன்ற சகடம் உதைத்தாய், பொன்றன்னா அழிந்து போகிற மாதிரி. அந்த சகடம் அழிய வேண்டும் என்பதற்காக ஒரு உத உதைச்சான், அனாயாசமா உதைச்சான், அந்த சகடாசுரன் மாண்டு போயிட்டான். அப்படிப்பட்ட ஒரு புகழை பாடுவோம். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, அந்த புகழுக்கு ஒரு பல்லாண்டு பாடுகிறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன, இங்கேயாவது ஒரு அரக்கன் வந்தான், மறைஞ்சு வந்தான். அங்கேயாவது இலங்கையில இருக்கக்கூடிய ராவணன் கூட நேர்ல வந்தான்.
அவனை ஜெயிச்சது ஒரு பெருசு இல்லை. இங்க மாயத்தினால மறைஞ்சு வந்தவனை தன்னையே அழிக்கிற மாதிரி காரியம் பண்ணி ஜெயிச்ச இந்த கண்ணன் இப்போ ஒரு அரக்கன் தான் வந்தான் இல்லை, இப்போ ரெண்டு அரக்கன் வந்துட்டானே. எங்கன்னா கம்சன் ரெண்டு அரக்கன் அனுப்பியிருக்கான். எங்கன்னா கண்ணன் விளையாடுகிற இடத்துல கண்ணன் காட்டுக்குள்ள பிருந்தாவனத்து பக்கத்துல விளையாடி கொண்டிருக்கிற நேரத்துல ரெண்டு அரக்கர்கள் வந்து ஒரு கண்ணுக்குட்டி ரூபத்துல ஒரு அரக்கனும் ஒரு விளாமரமாக ஒரு அரக்கனும் வந்து நிற்கிறார்களாம். உடனே இந்த பிள்ளைகளுக்கு நடுவுல இது அரக்கன் இருக்கிறான்னு சொன்னா பயந்துருவார்களேன்னு சொல்லி கண்ணன் என்ன பண்றாருன்னா எல்லாத்தையும் சுத்தி பார்க்கிற நேரத்துல குழந்தைகள் கோபாலர்கள்லாம் ஓடி வந்து சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கண்ணா எங்களுக்கு விளாம்பழம் வேணும் விளாம்பழம் வேணும்னு கேட்கிற போது உடனே கண்ணன் தருகிறேன்னு சொல்லிட்டு எதனால் இவனையும் வதம் பண்ணணும், அந்த விளாமரத்தையும் விளாமரமா இருக்கக்கூடிய அரக்கனையும் கொல்லணும், இவர்களுக்கு விளாம்பழத்தையும் தரணும், என்ன பண்ணலாம்னு யோசித்த கண்ணன் உடனே என்ன பண்றாருன்னா அப்படி வேகமா ஓடி வந்து படார்னு காலை மடக்கினார். தன்னுடைய பின்னங்காலை நான்கு விரல்களை முன்ன ஊனி பாதத்தை அப்படி தூக்குறாராம், உள்ளங்கால் தெரிகிறதாம். அப்படி இருக்கிற நேரத்துல என்ன பண்ணாரா, விறுவிறுன்னு சுத்தி எந்த கன்று ரூபத்துல அரக்கன் இருக்கிறானோ அந்த கன்றை பிடிச்சு கிரு கிரு கிருன்னு சுத்தி அப்படியே விழாமரத்து மேல எரிஞ்சாராம். எரிஞ்ச நேரத்துல கிரு கிரு கிருன்னு சுத்துற போதே இந்த கண்ணுக்குட்டி அரக்கனாக வந்தவன் மயங்கிட்டான். மரத்துல தூக்கி அடிச்சார். ஒரே நேரத்துல மரத்தில் மோதி மரமாக வந்த அரக்கனும் மாய்ந்து போனா, இந்த கன்றாக வந்த அரக்கனும் மாய்ஞ்சு போனா, ரெண்டு பேரும் மாண்டு போனார்கள். கீழே விழுந்திருக்கக்கூடிய விளாமரமும் விளாம் பழங்களும் கிடைச்சது. ஒரே நேரத்துல மூணு காரியம் செய்கிற போது அப்படி காலை மடக்கி நின்னானே, எந்த ஆழ்வாரும் பாடாத உள்ளங்காலினுடைய தன்மையை ஆண்டாள் நாச்சியார் தான் பாடுறார்களாம். நின்ற நிலையை பாடினா, நடந்த நிலையை பாடினா, அந்த உதைத்த மேல் நோக்கி உதைத்த நிலையை பாடின ஆண்டாள் இப்ப உள்ளங்காலையே பாடுகிறான். உள்ள இருக்கக்கூடிய அந்த காலை ஊனி அவனுடைய கையை உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த பின் உள் உள்புறமாக இருக்கக்கூடிய அந்த பாதத்தை கழல் போற்றி, கண்டு குமிழாய் எரிந்தாய் கழல் போற்றி. அந்த கழலை அவன் எரிஞ்சார்னு ஒண்ணு, அந்த கழலுக்கு ஒரு பல்லாண்டு, உள்ளங்காலுக்கு ஒரு பல்லாண்டு பாடினது ஆண்டாள் மட்டும்தான். அதுல கூட ஒரு காலில் ஒரு சிலம்பு மாதிரி போட்டிருந்தாலும் அதையும் கழல்னு சொல்லலாம். அதனால அதுக்கும் ஒரு பல்லாண்டு பாடினார். இதாவது வீரம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், பெருமை இருக்கலாம், திரள் இருக்கலாம், பலம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா இத்தனையும் இருந்தாலும் கூட அடியவர்களை காக்க வேண்டும்ங்கிற எண்ணம் ஒரு குணம் இருந்தா தானே காக்க முடியும். அதனால அந்த குணத்துக்கு பல்லாண்டு பாடுகிறார். எப்போனா குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு. குன்று குடையாய் எப்படின்னா இப்ப மழை பெஞ்சு கொண்டிருக்கான், எதனால வருதுன்னா இந்திரன் வந்து ஒரு விழா எடுப்பாருன்னா வருடந்தோறும். இப்ப இந்திரனுக்கு விழா எடுக்கலாம்னு பேசுற போது கண்ணன் சொன்னா இந்திரனுக்கு எதுக்கு விழா எடுக்கணும், நமக்கு எல்லாத்துக்கும் உதவுறது இந்த கோவர்த்தன மலை தானே. அதனால இந்த கோவர்த்தன மலைக்கே நம்ம வந்து விழா எடுப்போம்னா கோவர்த்தன மலைக்கு எல்லாம் பண்ணி கண்ணனே இருந்து அனுபவிக்கிற போது இந்திரன் நமக்கு விழா எடுக்க வேண்டியவர்கள் இப்படி பண்ணிட்டார்களேன்னு கோபவசப்பட்டு இவர்கள் அழித்தே தீருவேன்னு சொல்லிக்கிற எண்ணத்துல மழை கொட்ட ஆரம்பிச்சான். கல்மாறி கொட்டுகிற நேரத்துல கோபியர்கள், கோபாலர்கள், ஆடு மாடு எல்லாம் ஓடி வந்து கண்ணா சரண்னு வருகிற போது இவர்களை காக்க கண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? உடனே எப்படி இத்தனை குடிகளையும் காக்க வேண்டும், இந்த மலையிலிருந்து காக்க வேண்டுமேன்னு பார்த்து இந்த குன்ற கோவர்த்தன மலை இருக்கே அதையே பெயர்த்து தன் கையில வச்சு கொண்டு கொடையாக பிடிச்சான். அந்த கோவர்த்தன மலைக்கு கீழே எல்லாரும் வந்துட்டார்களாம். எல்லாரும் 7 நாள் சென்னை சின்ன விரல்நாள வச்சு கொண்டு காவல் காத்து கொண்டிருக்கிற மாதிரி இந்த குடிகளை காத்த ஒரு ராஜா. அப்படி பார்க்கிற போது இந்த இடத்துல ஆண்டாள் என்ன சொல்லியிருக்கணும், இவ்வளவு பெரிய மலைய ஒரு சின்ன குழந்தை பிஞ்சு விரலினால தாங்கி கொண்டிருக்குன்னா வீரம் தானே பாடியிருக்கணும், பலம் தானே பாடியிருக்கணும், பெருமன் தானே பாடியிருக்கணும். ஆனா ஏன் குணம்னு பாடினான்னு சொன்னா, இந்த அடியாருக்கு எனக்கு என்ன இன்னல் வந்தாலும் கூட, எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் கூட நான் அடியார்களை காப்பேன் என்பதற்காக என் சிரமத்தை கூட பொருட்படுத்தாம நிற்பேனுங்கிற எண்ணம் இருக்கிறதே, அந்த குணத்துக்கு பல்லாண்டு பாட வேண்டும். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. அந்த குணத்துக்கே ஒரு பல்லாண்டு பாடுகிறார்களாம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு ஒண்ணு, எம்பெருமான் அடியார்களை காப்பேன் என்பதுதான் எம்பெருமானுடைய குணமா. அடியார்கள் குணம் என்னன்னா, இந்த எம்பெருமானுடைய குணத்தை பார்த்து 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 நாங்கள் கொண்டாடுவோம், ஆஹா கொண்டாடுவோம், போற்றி பாடுவோம் என்பதுதான் அடியார்கள் குணம் என்கிறதுனால குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இப்படி அதுக்கப்புறம் இத்தனையும் இருந்தாலும் கூட எம்பெருமான் வருகிற போது அவன் கையில ஒரு வேல் வச்சிருக்கானாம். குருவேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்கிற மாதிரி இவனும் அந்த வேலை வச்சு கொண்டு வருகிற போது ஆஹா இந்த வேல் நன்றாக இருக்க வேண்டும். எப்படி சக்கரத்தை பார்த்து சங்க பார்த்து பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினாரோ அது மாதிரி இவனுடைய வேலுக்கு ஒரு பல்லாண்டு பாடுகிறார்களா. வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. வேல் வச்சிருக்கான், அப்படி வேல் வச்சு கொண்டிருக்கலாம். வென்று பகை கெடுக்கும், எங்க போனாலும் கூட பகையை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வென்று பகை கெடுக்கும், பகை எல்லாத்தையும் போக்கக்கூடியது உன்னுடைய வீரமா இருந்தாலும் அதுக்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடியது இந்த வேல் தானே. இந்த வேலுக்கு ஒரு போற்றி பாட வேண்டும் சொல்லி ஆயுதங்களுக்கு பல்லாண்டு பாடுகிற மாதிரி இந்த வேலுக்கும் ஒரு பல்லாண்டு பாடுகிறார்களா. வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. நின் கையில வச்சிருந்த இந்த வேல்னால எங்களுடைய பாவங்களையும் நீ போக்க வேண்டும், வேல் போற்றின்னு சொல்லி என்றென்றும் சேவகமே ஏத்திப்பர். இப்படி எப்போது பார்த்தாலும் இது நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும் போற்றுகிறது தான் எங்களுடைய சுபாவம். என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். என்றென்றும் சேவகம்னா உன்னுடைய வீர செயல்கள். இந்த இடத்துல சேவகம்னா தொண்டு இல்லை, இந்த இடத்துல சேவகம்னு சொல்லக்கூடியது வந்து எம்பெருமானுடைய வீர வீர செயல்கள். அதனால என்றென்றும் உன் சேவகமே, உன்னுடைய சேவகத்தையே ஏத்தி பறை கொள்வான். மற்றவர்களுக்காக பறை சொன்னது உலகத்துக்கு ஒரு பறைன்னு ஒண்ணு வச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு தேவையானது என்னன்னா உன்னை பற்றி உன்னுடைய புகழை, பெருமையை, வீரத்தை பறைசாற்றி கொண்டிருக்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறனால என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இறைவன் கேட்கிறான், என்ன செஞ்சீங்கன்னா உன்னை பாடி அதன் மூலமாக நாங்கள் பறை பெறுவோம், உன்னை பாடுவதே எங்களுக்கு பறையாக கொண்டிருக்கிறோம் என்பதனாலே ஏத்தி பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம். இன்னைக்கு உன்னை வந்து அடையிற பாக்கியம் இன்றுதானே கிடைச்சது. அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றிங்கிற மாதிரி இன்றுதான் உன்னை அடையக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. உன்னுடைய நடையழகை கண்டு ஆனந்தித்துக் கொண்டிருக்கிற எங்களுக்கு இன்றுதான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால இன்னைக்கே நீ இறங்க வேண்டும். அதனால ஏத்தி பறைகொள்வான் இன்றியாம் இன்று யாம் வந்தோம். நீ வந்து எங்களுக்கு அருள் செஞ்சிருக்கணும். அதையெல்லாம் தாண்டி நாங்களே உன்னை தேடி வந்திருக்கிறோம். அதனாலே இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ ரம்பாவாய். நீ இறங்கி அருள் தர வேண்டும் என்று அமைதி எம்பெருமானை அழைப்பதாக அமைந்திருக்கிறது இந்த 24வது பாசுரம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.